நண்பர்களே, நம்ம வந்து இந்த விரால் பிடிக்கிறதுக்கான தூண்டி பாருங்கள், இதான் தூண்டியெல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த தூண்டி தான் பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு விராலை வந்து நம்ம பிடிக்க போகிறோம். இன்றைக்கி நம்மளுக்கு லக்கு இருந்துச்சுன்னு இன்றைக்கி நம்மளுக்கு அந்த விரால் மீன் மாட்டும். பாருங்கள், நரம்பு இருக்குது, இப்போ அதுக்கான சக்கை இருக்குது, அதுக்கான எல்லாமே வெயிட் எல்லாமே இருக்குது. நம்ம இன்றைக்கி இதில் தான் வந்து விராலை பிடிக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நரம்பு எல்லாமே நம்ம வந்து செட்டாகவே பேக்காகவே மாதிரி வாங்கிட்டு வந்தாச்சு. பாருங்க, இதில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு வச்சுருக்காங்க. அதான் ஒரு பெரிய சிக்கல். பாருங்க நண்பர்களே, இதான் வந்து அந்த மீன் பிடிக்கிறதுக்கான நரம்பு. நம்ம வந்து நரம்பு ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், இவ்வளோ நீளம் இருக்குது. நம்ம வந்து ரெண்டு தூண்டி செய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம ஒரே தூண்டி தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அதனால் இந்த நரம்பு வந்து இதில் கொடுத்துக்கிடும். நம்ம ரெண்டுமே ஜாயிண்ட் அடிக்க போகிறோம். பாருங்கள், இதில் ஜாயிண்ட் அடிச்சோம்னா நம்மளுக்கு ஒரு நீளமான நல்ல ஒரு தூண்டி நம்மளுக்கு கிடச்சிரும். ஓகே, ஐயோ அவுந்துருது. நம்ம நல்ல இது போட்டுக்கணுங்க. ஏன்னா மீன் மாட்டுச்சுன்னு வைங்க, இப்போ தப்பிச்சிடக்கூடாது. இது நல்லா இன்னும் ஒரு ரெண்டு கிலோ போட்டுக்கணும். ஓகேங்க, நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டு நரம்பு வந்து ரெடி. அதுக்கான இது பாருங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து மீன் முள்ளை கட்ட போகிறோம். பாருங்கள், இதான் மீன் முள். மீன் முள்ளை நம்ம வந்து இதை சரியாக கொடுத்துட்டு நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொன்றா பண்ணி தூண்டியை போட வேண்டியதான் சீக்கிரமாக. ஓகே, பாருங்க, மீன் முள்ளும் கிட்டத்தட்ட ரெடி. பாருங்க, ரெடி ஆகிட்டு நல்லபடியாக மீன் மட்டும் நம்மளுக்கு மாட்டணும். ஓகேங்க, மீன் முள்ளும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதுக்கான வெயிட்டு ஒன்று கட்டிக்கணும். ஏன்னா முங்கனில் நம்ம தண்ணிக்குள்ளே வந்து மீன் முள்ளால் அதுக்கு ஒரு சின்ன இது பாருங்கள், வாசனமாக இருக்குது. இதையும் நம்ம கட்டிக்கிறோம். இதை வந்து இந்த இடத்துல முன்சாணி போட்டுவிட்டோம்னு ஐயா, பிரச்சனையே இல்லை. ஓகே, வாங்க பாருங்கள், சக்கை இதுவும் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட இப்போ முடிஞ்சது கிட்டத்தட்ட முக்கால்வாசி. இப்போ நம்ம ஒரு சக்கை மட்டும் கட்டிக்கிட வேண்டியதுதான். சக்கையும் அங்கே பாருங்கள் ரெடி. நம்ம ரப்பர் பேண்ட் எதுவும் கொண்டு வரல, அதனால் இதுலேயே நம்ம வந்து ஒரு முடிச்சு போட்டு விட வேண்டியதுதான். ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு தூண்டி, அழகான தூண்டி ஒன்று உடனடியாக ரெடி பண்ணியாச்சு விராலுக்கு. இப்போ நம்ம இதில் ஒன்றே ஒன்று தான் பண்ணோம். மண்புழை மட்டும் இதில் கொடுத்து போட வேண்டியதான். பாருங்கள், அதுக்கான மண்புழு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம் ஆல்ரெடி. பாருங்கள், மண்புழு நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இந்த மண்புழை நமக்கு வந்து கொடுத்து அப்படியே போட்ட வேண்டியதாக இருக்கும். போட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். ஏன்னா பொதுவாக அந்த விரால் மீன்லாம் பார்த்திங்கன்னா உடனே கடிக்காது. இந்த மற்ற மீன் மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்து தான் கடிக்கும். ஆனால் கடிச்சுன்னு வைங்க, மாட்டிக்கிறோம் உடனே. அதனால் நம்ம கொஞ்சம் பொறுக்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பாருங்கள், ஓகேவா? புழு வந்து கோர்த்தாச்சு, பர்ஃபெக்டாக ரெடி எல்லாமே. இப்போ நம்ம செய்ய வேண்டியதான் தூண்டியை வந்து தண்ணிக்குள்ளே போட வேண்டியதான். பாருங்கள், நம்ம தூண்டி பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ தண்ணிக்குள்ளே போன அப்புறம் பாருங்கள், அதை இதில் தான் பாருங்கள் அந்த விரால் மீன்லாம் இருக்குது. நம்ம வந்து போடணும் பாருங்கள். பாருங்க, நம்ம இங்கேருந்து தூண்டி வந்து போட்டு வேண்டியதான். வீசி நல்லா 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 ஆழமாக இருக்கும். ஓகே, இது வந்து பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணுவோம். வந்து தூண்டி இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணிக்குள்ளே அதை வீச வேண்டியதான். வீசிட்டு அங்கே பாருங்கள், போட்டாச்சு தூண்டியை. நம்ம தூண்டி போட்டோம். கொஞ்சம் நேரம் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம், என்ன மீன் நம்மளுக்கு வந்து மாட்டுது அப்படின்ட்டு. அடிச்சுட்டு வந்துச்சுன்னா நல்ல பெரிய மீன்லாம் மாட்டும். நம்மளுக்கு ஏதாவது ஒன்று பெட்டி கூட வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியதான். இது நம்ம பெட்டி வச்சு அது பாட்டு. ஓகே, நம்ம வந்து தூண்டி போட்டோம். நம்ம வந்து வெயிட் பண்ணி கொஞ்சம் பெட்டியாக வருங்க தண்ணிக்குள்ள, அது எழுத்து கொஞ்சம் போட்டு. ஓகே, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். நம்ம போட்டு வச்சு தூண்டியை ஏதாவது மீன் கிடைக்க நம்ம பார்த்துக்கோம். கொஞ்சம் கரையில் நின்று கீழே போடு, கீழே போடு, தள்ளி போட்டு அமுக்கல இங்கே போடல. ஃபுல்லாக பிடிச்சியா? இங்கே சார், இங்கே கொண்டு வந்தோம். இங்கே பாருங்க நண்பர்களே, நம்ம வந்து தூண்டி போட்டதில் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு விரால் ஒன்று பிடிச்சிருக்காப்ப நம்ம தம்பி. இங்கே பாருங்கள், கையில் வச்சிருக்காரு பாருங்கள். ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு விரால் ஒன்று மாட்டிருக்கு. இங்கே பாருங்கள், பாருங்கள், கீழே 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 போடு. பாருங்கள், நல்ல ஒரு சின்ன விரால் தான். ஆனால் பாருங்கள், சூப்பரான இருக்குது பாருங்கள். ரொம்ப நேரம் கழித்து மாட்டிருக்கு நம்மளுக்கு. பார்த்தீங்களா? தூண்டிலேருந்தே கலந்துருச்சுன்னா பார்த்தீங்களா, முள் வந்து வாயில் பட்டு நல்லா இங்கேங்க அதோட முள்ளானதுக்கு கலந்துச்சு அதுவாகவே. பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு விரால் ஒன்று நம்மளுக்கு மாட்டிருக்குது, உயிரோடு இருக்குது. இங்கே பாருங்க, பாருங்க, இப்போ காட்டுறேன் பாருங்க. பாருங்க, ஐயோ பாருங்க, செம்ம துள்ளுதுங்க, சூட்டிப்பாக இருக்குது. இங்கே பாருங்க, பயங்கரமாக துள்ளுதுங்க இந்த மீன். நல்ல வேலைங்க, கொஞ்சமாக தண்ணியில் விட்டுருப்பாங்க இந்த பையன். பாருங்க, இந்த கிணக்குல போட்டு பக்கத்தில் போட்டுருங்க பாருங்க. யாருக்குமே ஒரு விரால் நம்ம பிடிச்சிருக்கோம், அது வந்து செத்துருச்சு. இன்னொரு விரால் இங்கே பாருங்க பிடிச்சிருக்காங்க. எப்படி இருப்பாங்க, பயங்கர சூட்டி பாருங்க, சின்னது. இதெல்லாம் இது இப்படி இருக்குன்னா அங்கே பாருங்க, கண்ணை பாருங்க எப்படி பார்க்குன்ட்டு. இங்கே பாருங்க, இதுவே இப்படி இருக்குன்னா அந்த பெருசெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பிடிக்க கஷ்டப்படுந்துருவாங்க. இதுவே பயங்கரமாக துள்ளுதுங்க. இங்கே இருங்க, இங்கே பாருங்க விரால். இது வந்து நம்ம வந்து குறத்தையும் இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து விரால். நம்ம இப்போ அடுத்து ஒரு தூண்டி நம்ம வந்து போட்டிருக்கிறோம். நம்ம அதுலேயும் ஏதாவது மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். பாருங்க, அந்த தூண்டி வந்து இங்கே போட்டிருக்குது. நம்ம அடுத்து இந்த தூண்டில் ஏதாவது மாட்டுதான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.